வணக்கம், நான் டாக்டர் முகமது ஃபாசில், குழந்தைகள் நல மருத்துவர், காவேரி மருத்துவமனை. இப்போ நம்ம வந்து ஆட்டிசம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து அதுக்கான நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் பேரண்ட்ஸ்லாம் தேடுறாங்க. அதுக்கு வந்து ஒரு புரிதல் தன்மை இல்லாமல் நிறைய தப்பான ஒரு வழிமுறைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ப்ரீஃபாக பார்ப்போம். இப்போ நீங்கள் உங்கள் குழந்தைக்கு வந்து ஆட்டிசம் இருக்குன்னு சஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பீடியாட்ரிஷியனை முதல்ல பார்க்குறீங்க. பீடியாட்ரிஷியன் மட்டும் போதுமா அப்படின்னா பத்தாது. நீங்கள் வந்து அடுத்தது வந்து என்ன பண்ணணும்னா, இது வந்து ஒரு மல்டி டிசிப்ளினரி அப்ரோச் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு 3-4 பேர் சேர்ந்து ஆட்டிசம் டயக்னோசிஸே கொடுப்பாங்க. அது யார் யார் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைக்காலஜிஸ்ட்டு, அப்புறம் வந்து ஸ்பீச் தெரபிஸ்ட், இவங்க 2 பேரும் முக்கியமாக குழந்தைய பார்க்கணும், கூட பீடியாட்ரிஷனும் பார்க்கணும். இந்த 3 பேரும் பார்த்து உங்கள் குழந்தைக்கு வந்து ஆட்டிசம் இருக்குன்னு அவங்க டயக்னோஸ் பண்ணாங்கன்னா அவங்க உங்கள் குழந்தையோட ஆட்டிசம் லெவல்னு சொல்லுவாங்க. அந்த லெவல் எப்படின்னா, ஆட்டிசம் டிசார்டர்னா வந்து ஒரு பெரிய குறைபாடு நோயின்லாம் நினைக்கக்கூடாது. அது வந்து ஒரு பெரிய ப்ராட் ஸ்பெக்ட்ரம் சொல்லுவாங்க, ஒரு பெரிய விரிவான இது. சில குழந்தைங்கள் வந்து பேசுவாங்க, ஆனால் ஆட்டிசம் இருக்கும். சில குழந்தைங்க வந்து எக்ஸ்ட்ரீம் ஆட்டிசம்ல பேச மாட்டாங்க. ஸோ அது மைல்டு, மாடரேட், சிவியர், அதாவது கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் அதிக பிரச்சனை, ரொம்ப அதிக பிரச்சனை, அந்த மாதிரி பிரித்து கொடுப்பாங்க. அதனால வந்து இதை வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா அதுக்கு ஸ்கோர்லாம் இருக்குது. அந்த ஸ்கோர்லாம் அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த லெவலுக்கு ஆட்டிசம் இருக்குது, ஒரு ஸ்கோர் கொடுப்பாங்க. அப்புறம் இந்த குழந்தையோட அறிவுத்திறன் எவ்வளோ இருக்குது, ஐக்யூ டெஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த 2 விஷயத்துல உங்கள் குழந்தையோட ஐக்யூ சில நேரத்தில் அதிகமாக கூட இருக்கலாம். நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய ஆட்டிசம் இருக்கிற குழந்தைங்களாம் மேக்ஸில் சூப்பராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஐக்யூ அதிகமாக கூட இருக்கலாம். ஸோ நம்ம பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். அதில் வந்து முதல்ல வந்து இதை வந்து நீங்கள் வந்து இந்த ஆல்டர்னேட் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணுறதை கொஞ்சம் நிறுத்திக்கிட்டு இதை வந்து மெடிசன்ஸ்னால க்யூர் பண்ண முடியாத டிசார்டர் அப்படின்னு நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கான ட்ரீட்மெண்ட் பிளான் வந்து ஒரு நாள் 2 நாள் கிடையாது. இது ஒரு லைஃப் லாங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த லைஃப் லாங் ப்ராசஸில் வந்து மொதல் ஸ்டெப் என்னன்னா இயர்லி டிடெக்ஷன். 3 வயசுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சோம்னா உங்கள் குழந்தை வாழ்க்கையில் நிறைய மாற்றுதல் நம்ம கொண்டு வரலாம். சரி, 3 to 5 கண்டுபிடிச்சிட்டோம் சார், நம்ம என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு வந்து முதல்ல ஸ்பீச் தெரப்பின்னு சொல்லுவாங்க, பேசுறதுக்கு கற்றுக் கொடுக்குற தெரப்பி. ஒரு வாரத்தில் 5 நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், 1 மணி நேரம். அவங்க ஸ்பீச் தெரப்பி 1 மணி நேரம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து அதை வந்து 5 மணி நேரம் 6 மணி நேரம் வீட்டில் அவங்க கொடுக்கணும். அதுதான் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் வந்து பேரண்ட்ஸ் அப்பா அம்மா 2 பேருமே கற்றுக்கிட்டு அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கணும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பிஹேவியர் தெரப்பின்னு சொல்லுவாங்க. சில குழந்தைங்கள் வந்து தன்னோட தேவைகளை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாமல் வெறுத்து வெறுத்து அந்த தலையை கொண்டு போய் செவுத்துல அடிச்சுக்கிறது, இல்லை ஒரு பொருளை தூக்கி போடுறது, கீழே உருண்டு உரல்றது, அப்படிதான் தன்னோட தேவைகளை எக்ஸ்பிரஸ் பண்ண கற்றுக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவன் வேணும்னு செய்யலை, அவனோட தேவைகளை உங்களுக்கு சொல்ல முடியாத காரணத்தினால அவன் வந்து அந்த மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்ணுறான். ஸோ அதை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணி ஃபஸ்ட்டு அந்த பிஹேவியர்ஸை மாடிஃபை பண்ணுறதுக்கு பிஹேவியர் தெரப்பின்னு சொல்லுவாங்க. அந்த தெரப்பி நீங்கள் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷனல் தெரப்பின்னு சொல்லுவாங்க. ஆக்குபேஷனல் தெரப்பின்னா என்னன்னா தன்னோட வேலைகளை தானே செஞ்சுக்கிறது. லைக் சாப்பாடு எடுத்து நம்ம ஸ்பூனில் சாப்பிட்றது, டாய்லெட் போனால் வாஷ்ரூம் வந்து ஃப்ளஷ் பண்ணுறது, ப்ரஷ் பண்ணுறது, கை கால் கழுவுறது, ட்ரெஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி தன்னோட தன்னோட சொந்த வேலைகளை அவன் செஞ்சுறதுக்கு அந்த 3 to 6 வயசுல நம்ம ஆக்குபேஷனல் தெரப்பி கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில குழந்தைங்க வந்து ஒரே வார்த்தையை திருப்பி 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 பேசிகிட்டே இருப்பாங்க, ஒரே இது கத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் வேணால் நீங்கள் வந்து மெடிசன்ஸை வந்து சைக்காட்ரிஸ்ட் கன்சல்ட் பண்ணி அதை எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஆட்டிசமோட ஒரு மெயின் ட்ரீட்மெண்ட்ஸ் 3 to 5 வயசுல. 5 வயசுக்கு மேலே ட்ரீட்மெண்ட் வந்து மாறுபடும்.